ஐயா பட ஆடிஷனுக்கு ஆம்னி பஸ்ல வந்த நயன்தாரா, பிரபலம் சொன்ன ரகசியம். கேரளாவுல தொலைக்காட்சி தொகுப்பாளரா பணியாற்றிக்கிட்டு வந்ததுக்கு பின்னாடி தமிழ் சினிமாவுல நடிகையா அறிமுகமாகி இப்போ இந்தியாவிலேயே பிரபலமான நடிகையா வலம் வராங்க நயன்தாரா. அவங்களோட கணவர் விக்னேஷ் சிவன் புதுச்சேரியில அரசு ஹோட்டலையே விலைக்கு கேட்டு அதிர வச்சிருக்கக்கூடிய நிலையில ஐயா படத்துக்கு நயன்தாரா ஆடிஷனுக்காக ஆம்னி பஸ்ல வந்து இறங்குனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரபலம் ஒருத்தர். தமிழ்ல ஐயா படத்தின் மூலமா அறிமுகமாகி அதுக்கு பின்னாடி சந்திரமுகி, கஜினி, வல்லவன், பில்லா, யாரடி நீ மோகினி மாதிரியான படங்கள்ல ஹீரோயின் ஆகி இந்தியா முழுக்க பிரபலமானவங்க தான் நடிகை நயன்தாரா. தமிழ்ல விஜய், அஜித், ரஜினி, சரத்குமார், சிம்பு, அஜித், ஜெயம் ரவி அப்படின்னு சீனியர், ஜூனியர் அப்படின்னு எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் ஜோடி போட்டு பிரபலமானாங்க. பல காதல் சர்ச்சைகள்ல சிக்கியப்பவும் கூட தொடர்ந்து இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பிரபல நடிகரான தனுஷ் தயாரிப்புல நயன்தாரா, விஜய் சேதுபதி நடிச்சிருந்த இந்த படத்தை விக்னேஷ் சிவன் இயக்கியிருந்தாரு. இந்த நிலையில நடிகை நயன்தாரா விக்னேஷ் சிவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட நிலையில அவங்களோட கல்யாணம் தொடர்பான ஆவணப்படம் நயன்தாரா பியோண்ட் the ஃபயரிடல் அப்படிங்கிற பேர்ல நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல வெளியாச்சு. கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷங்களா இந்த ஆவணப்படம் வெளியாகாம இருந்த நிலையில தனுஷ் தான் இந்த விவகாரங்களுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. நானும் ரவுடிதான் படத்துல பணியாற்றினப்போதான் நயன்தாரா விக்னேஷ் சிவன் இடையில காதல் மலர்ந்துச்சு. இதனால அவங்களோட கல்யாணம் தொடர்பான ஆவணப்படத்துல நானும் ரவுடிதான் படத்துல இருந்து சில வரிகளையும் காட்சிகளையும் பயன்படுத்த தனுஷ் கிட்ட நயன்தாரா அனுமதி கேட்டதா சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு தனுஷ் அனுமதி கொடுக்காம 2 வருஷத்துக்கும் மேலா இழுத்தடிச்சிட்டு வந்ததாவும் கடைசியா அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னதாவும் சொல்லப்பட்டுச்சு. தன் மீதான தனிப்பட்ட வெறுப்பால நானும் ரவுடிதான் படத்தோட பாடல் வரிகளை பயன்படுத்த தனுஷ் தடை போட்டதா குற்றம் சாட்டின நயன்தாரா ஸ்ப்ரெட் லவ் அப்படிங்கறத வெறும் வார்த்தையா மட்டும் இல்லாம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்னு ரொம்பவே காட்டமா அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி இந்த விவகாரம் ஓஞ்சு போயிருக்கக்கூடிய நிலையில எதிர்பார்த்த அளவு நெட்ஃபிளிக்ஸ்ல நயன்தாராவோட கல்யாண ஆவணப்படம் கல்லா கட்டல அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தப்பவும் கூட அதிகாரப்பூர்வமாவே 50 கோடி ரூபாயை நெட்ஃபிளிக்ஸ் கிட்ட பில் போட்டு வாங்கியிருக்காங்க நயன்தாரா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில நயன்தாராவோட கணவர் விக்னேஷ் சிவனோட செயலும் சமூக வலைதளத்துல பேசுபொருளா மாறி இருக்கு. புதுச்சேரிக்கு போன அவரு அங்க இருக்கக்கூடிய அரசு ஹோட்டலை விலைக்கு கேட்டிருக்காரு. இதனால அதிர்ந்து போன அமைச்சர் அரசு ஹோட்டலை விற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடற்கரை பகுதிகளையாவது கொடுங்க அப்படின்னு கேட்க அது எல்லாமே புக் செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த நிலையில இப்ப நான் எதையாவது வாங்கணுமே அப்படின்னு கவுண்டமணி மாதிரி விக்னேஷ் சிவன் இருக்கிறதா நெட்டிசன்கள் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில சரத்குமார் நடிச்ச ஐயா படத்துக்கு ஆடிஷனுக்காக சென்னைக்கு ஆம்னி பஸ்ல வந்து இறங்கி இருக்காங்க நயன்தாரா அப்படின்னு பழைய வரலாற்றை கிளறி இருக்காரு பிரபல சினிமா விமர்சகரான வலைபேச்சு பிஸ்மி. இது தொடர்பா தன்னோட எக்ஸ் பக்கத்துல பதிவிட்டிருக்கக்கூடிய அவரு ஐயா படத்தோட ஆடிஷனுக்காக கேரளாவிலிருந்து சென்னை கோயம்பேட்டுக்கு ஆம்னி பஸ்ல வந்திறங்கின நயன்தாராவுக்கு இன்னைக்கு தனி விமானத்துல பறக்கக்கூடிய அளவுக்கு சுகபோக வாழ்க்கை அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தனி செட்டட் விமானத்துல நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் அவர் பகிர்ந்திருக்காரு. இப்போ அவரோட இந்த பதிவு சமூக வலைதளத்துல ரொம்பவே வேகமா பரவிட்டு வருது.